நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா ஒவ்வொரு துறையில சாதிக்கிற பல பெண்களும் நம்மளுடைய பண்பலையில அவங்களுடைய பயண அனுபவங்களை பற்றியும் வெற்றி கதைகளையும் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு யாரு நிகழ்ச்சியில அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு பெண் அப்படின்னாலுமே மற்ற பெண்களுடைய வாழ்வியலுக்கு அவ்வளோ அழகா அரசு மூலமா உதவி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பெண்கள் உதவி மையத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் சமூக நலத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய பெண்கள் உதவி மையத்துல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய Mrs. Juli அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ நேயர்களே, இந்த 181 அப்படின்ற பத்தின ஒரு விழிப்புணர்வு பத்தியும் பெண்களுக்கான பாதுகாப்பு பத்தியும் நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை இவங்க மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேடம். என்னோட பேரு ஜூலி. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு கிராமத்துல வந்து பிறந்தேன். என்னோட அப்பா அம்மா ஃபார்மர் தான். இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்துல என்னோட வீட்டுக்காரும் ஃபார்மர் தான். இதை நான் சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து இப்போ நான் நல்ல ஒரு நிலைமையில இருக்கேன் இல்லையா, அதை சொல்றதுக்காக நான் பெருமைப்படுறேன். என்னோட ஸ்கூலிங்லாம் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல அந்த கிராமத்துல தான் படித்தேன். அடுத்து என்னோட மேல் படிப்பு பாத்தீங்கன்னா சென்னை லயோலா காலேஜ்ல சமூக சேவை படிப்பு படிச்சிருக்கேன். எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. அவ்வளவுதான் மேடம் என்னை பத்தினது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் எந்த துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமாக இந்த துறையில் இருக்கீங்க அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
இப்போ நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் சமூக நலத்துறையின் கீழே பெண்களுக்கான உதவி மையத்துல ஒர்க் பண்றேன். கடந்த 5 ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ 6வது ஆண்டு ஆரம்பிச்சிருக்கு மேடம்.
ஓகே மேம், இப்போ பெண்கள் உதவி எண்ணில் ஒர்க் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா, பெண்கள் உதவி எண் அப்படின்றது எதற்காகவெல்லாம் செயல்பட்டு இருக்கு மேம்?
பெண்கள் குடும்ப வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் பாலியல் ரீதியா பாதிக்கப்படுற பெண்கள், இதை தாண்டி வந்து பெண்கள் சம்பந்தமா இப்போ 0 to till end எந்த பெண்களா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இல்லாம ஃபீல் பண்றாங்க அப்படின்னாக்க மகளிர் உதவி எண் 181 இந்த நம்பரை வந்து 24 மணி நேரமும் வாரத்துல 7 நாளும் எப்ப வேணாலும் நம்ம தொடர்பு கொள்ளலாம்.
இது வந்து கட்டணமில்லா உதவி எண் தான் இல்லையா?
கட்டணம் இல்லாத உதவி எண். இதோட பணிகள் எல்லாமே உங்களுக்கு இலவசமா தான் பண்ணித்தரோம் மேடம்.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க பாலியல் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப வன்முறைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்காக 181 கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த பெண்கள் உதவி எண்ணை அதிகமாக எந்த பிரச்சனைகளுக்காக பெண்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க மேம்?
குடும்ப வன்கொடுமை மேடம், அதாவது குடும்பத்துல கணவன் மனைவியோ இல்ல மாமியார் மருமகள் பிரச்சனை, இந்த மாதிரிதான் நமக்கு இப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2019 அக்டோபர் 1ல இருந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல செயல்படுறோம். இதுல கிட்டத்தட்ட 3500 வழக்குகளுக்கு மேல நமக்கு வந்திருக்கு. இதுல பாதி குடும்ப பிரச்சனையினாலதான் வராங்க. அடுத்த கட்டம் பாத்தீங்கன்னா ஒரு 60% குடும்ப வன்கொடுமைனா அதுல ஒரு 20% வந்து எக்கனாமிக்கலா பாதிக்கப்படுறவங்க கால் பண்ணுவாங்க. அதாவது லோன் எடுத்திருக்கேன் கட்ட முடியல அந்த மாதிரி உள்ளவங்களும் கால் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி வந்து ஒரு 20%ல 5% நமக்கு குழந்தை திருமணம் வரும். அதுக்கப்புறம் இல்லீகல் அஃபேர் வந்து 15% வரும். இந்த மாதிரி நமக்கு நிறைய டிபேட்ல தான் மேடம் நமக்கு கேசஸ் வரும்.
இப்போ பெண்கள் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ வந்து எந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்களோ அவங்களுடைய அந்த ரகசியங்கள் உங்களால் பாதுகாக்கப்படுமா மேம்?
முற்றிலும் கண்டிப்பா பாதுகாக்கப்படும் மேடம். நாங்க வந்து ஃபீல்டுக்கு போகும்போதோ இல்ல அவங்கள கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுக்கும்போதோ நாங்க யாருக்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ண மாட்டோம். அந்த கிளைண்ட் அவங்களா வந்து விருப்பப்பட்டு வெளியில சொன்னாதான் தவிர நம்ம எந்த இதுவுமே வந்து அந்த யார் கால் பண்றாங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்கிறத நம்ம எதுவுமே சொல்லாம மறைமுகமா தான் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ வந்து பாலியல் வன்முறைகளையும் தாண்டி வந்து குடும்ப வன்முறைகள்னால நிறைய பேர் தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ குடும்பத்தில் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னென்ன வன்முறைகள் மேக்சிமம் பெண்களுக்கு நடக்குது?
பொருளாதாரம் தான் மேடம் முக்கியமா. பொருளாதாரத்தை மையமா வச்சுதான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒண்ணு வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கணவர் வந்து குடிச்சிட்டு பிரச்சனை பண்றாரு, சந்தேகப்படுறது மூணாவது. இந்த 3 பிரச்சனைகள் தான் நமக்கு அதிகமா வரும் மேடம்.
இப்போ ஒருத்தவங்க ஒரு குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கோ அல்லது அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ இந்த உதவியை நான் அழைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க?
இப்போ அந்த அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க கால் பண்ணி பேசுவோம், என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க. இப்போ நைட்டு டைம்ல அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்காரர் அடிச்சு துன்புறுத்துறாரு, வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாருங்கிற பட்சத்துல நைட்டு கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சி நீடப்ப நம்ம ஒண்ணு ஸ்பாட்டுக்கு போய் அவங்கள மீட்டுட்டு வருவோம். அப்படி இல்லை அவங்களுக்கு போலீஸ் உதவி தான் தேவைப்படுது, ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் மது அருந்திருக்கும் போது நம்மளையும் பணியாளர் யாரு, அவங்க ஒய்ஃப் யாரு, ரிலேட்டிவ் யாருன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நாங்களும் பெண்களா தான் ஒர்க் பண்றோம். அப்படிங்கையில எங்களுக்கும் பாதுகாப்பு வேணுங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம அருகில் உள்ள காவல்துறை பரிந்துரை செய்து அவங்கள உடனடியா போய் அந்த பயனாளிக்கு என்ன தேவை அவங்கள மீட்டுட்டு வர சொல்லுவோம். அப்படி இல்லைங்கிறப்போ நம்ம இடையில போய் கூட அவங்கள ரெஸ்கியூ பண்ணுவோம். எங்களோட அலுவலகத்துல 5 நாள் வரைக்கும் நம்ம தங்க வச்சுக்கலாம். அந்த 5 நாளுக்குள்ள வந்து அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரோட கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணுவோம். அதையும் தாண்டி இல்லை என்னால வாழவே முடியாது அப்படிங்கிறப்போ காவல்துறை உதவியோட சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுவோம். அதையும் தாண்டி இல்லைன்னா காவல்துறை உதவியும் கொடுத்தாச்சு, நம்மளும் ஆலோசனை கொடுத்து சேர்த்து வச்சிருக்கோம். திருப்பி மீண்டும் பிரச்சனைன்னு வரவங்களுக்கு இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழுல இருந்து இலவசமா வக்கீல் வச்சு அவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு. இப்போ கோர்ட்டுக்கு போனாலே எடுத்தோன்னா பிரிச்சு வைக்க மாட்டாங்க. அவங்களும் குறிப்பிட்ட டைம் கொடுத்து சட்ட ஆலோசனை கொடுத்து அவங்கள சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க. அதையும் தாண்டி அவங்க பிரியணும்னு நினைக்கும் போது தான் பிரிச்சு வைப்பாங்க. மற்றபடி சொத்து பிரச்சனை அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு வந்து இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழுலேருந்து அந்த வழக்கை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதுக்காக வக்கீல் வச்சு கொடுப்போம். இப்போ ஒரு குழந்தை திருமணம் அப்படின்னு வந்ததுன்னா அந்த குழந்தைய மீட்டு அவங்க பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா, திருமணம் நடந்தது உண்மையா என்பதை விசாரணை பண்ணி மாவட்ட குழந்தைகள் நலக்குழுல அந்த குழந்தைகளை ஆஜர்படுத்துவோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்களை தொடர் ஃபாலோ செய்வோம். நம்மளோட கிராம விரிவாக்க அலுவலர், ஊர்நல அலுவலர்னு இருக்காங்க. அவங்க தான் அந்த குழந்தை திருமணத்துக்கு மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். ஸோ அவங்கள கைட் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த மாதிரி பணிகள் பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேம், இப்போ வந்து ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு கால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உடனே அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. ஸோ அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கொண்டுட்டு வந்துடுறீங்க அப்படிங்கிறப்போ, ஸோ அதுக்கடுத்து நீங்கள் சொன்னீங்களே, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை அப்படின்னா கூட நம்ம திரும்ப பேசி சேர்த்து வைக்கிறதுக்கான அந்த கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம், அப்படியான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொன்னீங்க. பட் அந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் திரும்பவும் அவங்கள உள்ளே இன்வால்வ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது எப்படி இருக்கும் மேம்?
இப்போ நிறைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த பயத்தோடவே அவங்க கொஞ்சம் எப்படிப்பட்ட மாமியாரா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. சில பேர் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்களோட நேச்சர்ல இருந்து அவங்க மாற மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு. இப்போ அவங்கள ஒரு தடவை நம்ம கவுன்சிலிங் கொடுத்து சேர்த்து வச்சுட்டு நம்ம அவங்களுக்கும் நமக்கும் ரிலேஷன்ஷிப் அவ்வளவுதாங்கிறது நம்மளோட ரோல் கிடையாது. ஸோ தொடர்ந்து அவங்கள நம்ம ஃபாலோ அப்ல தான் வச்சுக்குவோம். ஒன்று அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பார்ப்போம், பேசுவோம். அப்படி இல்லைன்னா அவங்கள திரும்ப ஆஃபீஸ் வர சொல்லி பார்ப்போம். ஸோ தொடர் கண்காணிப்புல இருக்கும்போது முடிஞ்சளவு அவங்க குடும்பத்துல பாதுகாப்பு அதிகமாக தான் நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். அதனால அவங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்கான உதவிகள் நம்ம மூலியமா பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேம், இப்போ வந்து அவங்கள சேர்த்து வச்சதுக்கு அப்புறமுமே கூட அவங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதுவரையும் இந்த மாதிரி எத்தனை பெண்களை பிரச்சனைகள் இருந்து மீட்டெடுத்திருப்பீங்க?
இது வரைக்கும் 3500 வழக்குகள் கிட்ட வந்திருக்கு மேடம். இதுல நம்ம எப்படி சொல்றது, 2800 வழக்குகளுக்கு நம்ம குடும்பத்தோட தான் சேர்த்து வச்சிருக்கோம்.
இப்போ பெண்கள் அதிகமாக சந்திக்கிற சவால்கள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
பெண்கள் அதிகமா சந்திக்கிற சவால்கள்னா பொருளாதார பிரச்சனைகள் தான் மேடம். அவங்க என்ன பிரச்சனைக்கு என்ன காரணம்னு நம்ம பின்னாடி பார்க்கும்போது எல்லாமே பொருளாதார இயலாமைனாலதான் பிரச்சனைகள் உருவாகுது. அது குழந்தை திருமணமா இருக்கட்டும், இல்ல குடும்ப வன்கொடுமையா இருக்கட்டும். இவங்க வீட்டுல வந்து இவங்களோட இயலாமையில என்ன பண்றாங்க, போய் உங்க வீட்டுல நகை வாங்கிட்டு வாங்க, பணம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது. அது வாங்காத பட்சத்துல இன்னொரு திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணம் அவங்க மது அருந்திட்டு அவங்க மது போதைக்கு அடிமையாக காரணம் கூட பொருளாதார பிரச்சனையா தான் இருக்கு. இனி வரும் காலங்கள்ல பெண்களும் படிச்சு அவங்களோட பங்களிப்பை குடும்பத்துல போடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஓகே மேம், பெரும்பாலும் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு பொருளாதார பிரச்சனை ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே இந்த குடும்ப ரீதியாக பார்க்கும்போது ஓகே. இதே பாலியல் வன்முறைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிலிருந்து பாதிக்கப்படக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் அதில் எத்தனை பேர் தைரியமாக வெளியில் வந்து எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? பாலியல் வன்முறைகளை பெண்கள் தைரியமாக எதிர்கொள்கிறாங்களா?
அதாவது 100ல 10 பெண்கள் தான் மேடம் பாலியல் பிரச்சனை நடந்திருந்தா அவங்க ஓப்பனா வெளியில வந்து சொல்றாங்க. மற்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்லணும்னு நினைச்சாலும் அவங்கள சுத்தி இருக்க சமுதாயம், அவங்க பெற்றோர்கள் வந்து சொல்றதுக்கு அலோவ் பண்றது இல்ல. இதனால நமக்கு அசிங்கம் நினைக்கிறாங்க. ஆனா இது அசிங்கம் கிடையாது. நம்மளை வந்து ஒருத்தர் தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போ அடுத்து இன்னொரு பெண்ணிட்ட இதே தப்ப பண்ண மாட்டாருங்கிறது நிச்சயம் கிடையாது. ஸோ அவருக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க எல்லா பெண்களும் முன் வந்தா நல்லா இருக்கும். ஆனா நிறைய பெண்கள் முன் வர்றதில்லை. அதுக்கான இதுவும் நாங்க போற இடத்துல அவேர்னஸ் நிறைய பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு எல்லாம் நாங்க மோட்டிவேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது மாதிரி இருக்கிறப்போ இப்ப நம்ம கிட்ட வருவாங்க, என் வீட்டுக்காரர் இல்லீகல் அஃபேர்ல இருக்காரு, ஆனா அவர்கிட்ட நீங்க கேட்காதீங்கம்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாங்க அதுக்காக பயனாளி சொல்றாங்கிறதுக்காக கேட்காம இருக்க மாட்டோம். இதை திருத்தினாதான் அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னொரு பொண்ணும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறப்போ அதை நாங்க அந்த தப்பை எடுத்து உணர்த்தி அவங்கள சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணுவோம். ஸோ அது மாதிரி பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்படும் போது அறிந்து பண்ணாலும் அறியாம பண்ணாலும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுவோம் மேடம். உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து இந்த உதவி எண் அப்படின்றது நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது பெரும்பாலான பேருக்கு தெரியுது அப்படின்னாலுமே அதை பற்றின ஒரு நம்பகத்தன்மையும் விழிப்புணர்வும் பெரும்பாலும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டக்குன்னு நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்போ யாருக்கு கால் பண்ணுறோமோ இல்லையோ 181 கால் பண்ணால் நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை பெரும்பாலானவங்க மத்தியில் கம்மியாக இருக்க காரணம் என்ன மேம்?
அந்த அளவுக்கு விழிப்புணர்வு நாங்களும் நேரா கொடுக்குறோம் மேடம். இருந்தாலும் இப்ப யூடியூப்ல போட்டாலே மகளிர் உதவி எண் 181 போட்டாலே வந்துருது. பாமர மக்கள் எஜுகேஷன் கம்மியா உள்ளவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு நம்ப தெரியல. இன்னும் சொல்ல போனா பெண்கள் உதவி மையம் நாங்க பேசுறோம், அவங்க போலீஸ்ன்னு நினைச்சுதான் பேசுறாங்க. அவங்களோட கான்செப்ட்ல நாங்க யாருங்கிறத புரிய வைக்கவே எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு. ஸோ அதனால நிறைய பேர்கிட்ட அவேர்னஸ் வந்து கம்மியா இருக்கு மேடம். இப்போ உள்ள காலேஜ் நாங்க வந்து அவேர்னஸ் வந்து கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொடுக்குறோம். ஏன்னா அவங்க போய் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்க அதிகமா வந்து விழிப்புணர்வு குழந்தைங்களுக்கு, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேம், இப்போ வந்து நிறைய பெண்கள் 181க்கு கான்டாக்ட் பண்ண முன் வர்றாங்களா மேம்?
இப்போ எவ்வளவு அன்எஜுகேட்டடா இருந்தாலும் ரொம்ப ரூரல் ஏரியாவா இருந்தா கூட அந்த நேரத்துல நம்ம எப்படி வெளியில வரணும், தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல டக்குன்னு யூடியூப்பை தான் பாக்குறாங்க. யூடியூப்பை பார்க்கும்போது 181 வரும்போது டக்குன்னு கால் பண்ணாங்க. நாங்க என்ன வரும்போது நாங்க கேட்போம், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி அவங்க வெளில போகும்போது உங்களுக்கு 181 எப்படி தெரியும்னாக்கா நிறைய பேர் இப்ப சொல்றாங்க நான் யூடியூப்ல பார்த்தேன், அப்படி இல்லைனாக்கா அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாதிரி ஹெல்ப் வந்து எங்க ரிலேட்டிவ் பயனடைஞ்சிருக்காங்க, ஸோ அவங்க சொன்னாங்க அதனால நான் அப்ரோச் பண்றேன் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்க.
ஓகே மேம், இப்போது உங்களுடைய அனுபவத்தில் நிறைய பெண்களை பார்த்துருப்பீங்க, நிறைய ரெஸ்கியூ பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்த இந்த தருணத்தில் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு குழந்தை திருமணம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் மேடம். அப்போ நான் பணிக்கு சேர்ந்து ஒரு 10 டேஸ் கூட இல்லை, அப்போ ஒரு கல்யாணம் ஆகுது. அடுத்த நிமிஷம் நாங்க ஸ்பாட்ல போயிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அந்த தாலியை அங்கேயே கலட்டி கொடுக்குறோம். கழட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு அந்த பொண்ணை வந்து பிரியறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்றோம். ஸோ இதெல்லாம் அந்த குழந்தை திருமணம் அவங்க அந்த குழந்தையோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் பிரச்சனைனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு வயசான 35 வயசுக்கு மேல உள்ளவருக்கு 16 வயசு பொண்ணை கல்யாணம் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இது கூட அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியல. அவங்களுக்கு பணம் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அந்த பொண்ணை பண்றாங்க. இப்போ அந்த குழந்தைய நாங்க அதை ஸ்டாப் பண்ணி பிடபிள்யூசில ஒப்படைச்சு அவங்களோட கல்வி பள்ளியோட படிப்பை முடிக்கிறதுக்கு நாங்க உதவி பண்ணியிருக்கோம். இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அடுத்து டிவிசி கேசஸ்ன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்கத்தா பொண்ணு கல்கத்தா அங்கேயே மேரேஜ் பண்றாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து ரயில்வேல ஒர்க் பண்றதுனால நம்ம பாபநாசம் அங்க வந்து இருக்காங்க. ஸோ அங்க அந்த பையன் வந்து அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணி வீட்டுக்குள்ளேயே வச்சு வெளியில யார்கிட்டையும் பேசாம சாப்பாட்டுக்கு எந்த பொருளுமே வாங்கி கொடுக்காம ரொம்ப டாமினேட் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த அம்மாவை வந்து நாங்க ரெஸ்கியூ பண்ணி அவங்க ஃபேமிலியோட சேர்த்து வச்சு இப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இன்னும் வந்து நிறைய முதியோருக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் மேடம். இப்போ கடைசியா பாத்தீங்கன்னா கூட ஒரு அம்மாவுக்கு 30 கிலோ கட்டி இருந்து அவங்க வீட்டுல வந்து மருத்துவத்துல வந்து இருந்து அவங்கள பாத்துக்கிறதுக்கான வசதி அவங்க வீட்டு சூழ்நிலை அமையல. ஸோ அதுக்கப்புறம் நாங்க எங்களோட பணியாளர்களை வச்சு அவங்களுக்கு ரெக்கவரி பண்ணி இப்போ வீட்டோட ரீயூனியன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து சொல்லிட்டே இருக்கலாம் மேடம்.
இப்போ வந்து 181 அப்படிங்கிறது நார்மலாக அது வந்து வெறும் ஒரு நம்பர் மட்டும் கிடையாது, நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் அப்படின்றத நிறைய பெண்கள் நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி மூலமாக நிறைய பெண்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்மளுடைய adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம உதவி எண்கள் வந்து நிறைய உருவாகுது. அதுக்கு காரணம் வந்து ஒரு பெண் தான். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பமா இருந்தது, நிறைய பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டது. இப்போ நான் வளரும் போதே என்ன பண்ணுவேன், கூட்டு குடும்பத்துல வளரும் போது என்னோட அம்மா, அப்பா, அத்தை, பாட்டி, தாத்தா எல்லாரையும் வந்து நான் இவங்கெல்லாம் இப்படித்தான் அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணி வளருவேன். ஸோ அதனால மேரேஜ் பண்ணி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வீட்டுல என்ன நடந்தாலும் நமக்கு ஏத்துக்கிற தன்மை இருந்தது. ஆனா இப்போ உள்ள ஜெனரேஷன் அப்படி கிடையாது. கல்யாணம் பண்ணி போறாங்க, மறுநாளே அடுத்து செப்பரேட் பண்ணிடுறாங்க. மாதிரி குறுகிய வட்டத்துல வளரும் போது புதுசா திருமணம் ஆகி போறவங்களுக்கு ஒரு தாய் வந்து வழி நடத்தணும். ஆனா இப்போ உள்ள ஏன்னா நிறைய 181 கேசஸ் பாத்தீங்கன்னா என் பொண்ணுக்கு பிரச்சனைன்னு தான் அம்மா கால் பண்றாங்க. நீ என்னம்மா பண்ணுன, அங்க இந்த மாதிரி இருக்கும் சூழ்நிலையில நீ அட்ஜஸ்ட் பண்ணி போங்கிறத எந்த தாய்மாரும் சொல்லி கொடுக்கறது இல்ல. ஸோ ஒரு வழக்கு வருது, மாமியார் வந்து சுடுதண்ணி போட சொன்னாங்க, என் பொண்ணுக்கு அடுப்பே பத்த வைக்க தெரியாதுன்னு நம்மள்ட்ட புகார் வருது. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அந்த பிரச்சனையை வந்து எப்படி டேக்கிள் பண்ணணுங்கிறத அவங்க அம்மாவே கத்துக் கொடுக்கலாம். அதனால இனி வரும் ஜெனரேஷன்ல ஃபேமிலியில எப்படி நம்ம இது பண்ணணும், நிறைய எதிர்பார்ப்புகளோடவே போறாங்க. ஏன்னா அம்மா வீட்டுல என்ன பண்றோம், பொண்ணுங்க கேட்டோம்னா குழந்தைங்க கேட்டோம்னா வாங்கி கொடுத்துட்றோம். அந்த போற இடத்துலயும் அதே எதிர்பார்ப்போட போறாங்க. அதுவே நிறைய பெண்களுக்கு அது பாதிப்பா மாறிடுது. ஸோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாம நம்மளோட காலில் நிக்கணும்னா கண்டிப்பா எல்லா பெண்ணுமே நல்லா படிச்சு நம்ம ஒரு வேலைக்கு போகும்போது அடுத்தவங்களை எதிர்பார்க்கணுங்கிற ஒரு இது கிடையாது. அதனால நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமையில இருந்து அதுக்கப்புறம் குடும்பம் அப்படிங்கிற வாழ்க்கையை கத்துக்கிட்டு போகும்போது நமக்கு ஒரு நல்ல
வாழ்க்கை அமையும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உள்ள சமுதாயத்துல கைபேசி வந்து நிறைய குழந்தைங்க தவறா பயன்படுத்துறாங்க. அதோட விளைவு 18 வயசு முடியாம திருமணமா இருக்கட்டும், இல்ல சைபர் கிரைம் பிரச்சனைகள், போட்டோ மாப்பிங் நிறைய அது மாதிரி வருவாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறப்ப குழந்தைகிட்ட நமக்கு கைபேசி அவசியம் அப்படின்னு கேக்குறாங்கன்னா ஒரு பெற்றோர் கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன பாக்குதுங்கிறத நம்ம கண்காணிக்கும் போது ஆன்லைன் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம குழந்தையை நம்ம பாதுகாக்கலாம். இந்த மாதிரி கருத்து, இந்த ரெண்டு கருத்தையுமே நான் சொல்ல விரும்புறேன் madam.
Okay, super ma'am. So நிச்சயமாக இது எல்லா பெண்களுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து பிறந்ததுலேருந்து எப்படி இருக்குமோ அப்படி தான் லைஃப் ஃபுல்லாக இருக்க போகிறோம் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த சேஞ்சஸை நம்ம அக்செப்ட் பண்ணணும், இல்லைனா அந்த சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுடைய ஃபைனலாக நம்மளுடைய நிகழ்ச்சியில் அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
நான் இந்த சமுதாயத்துல எப்படி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோங்கிற மாதிரி ஒரு குழந்தைய நல்ல விதமா உருவாக்குறது தாய்க்கு மட்டும் கடமை கிடையாது, தந்தைக்கும் உரியது. தாய் தந்தை இருவரும் கூட்டு குடும்பமா இருந்து அந்த குழந்தைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன் மேடம்.
நேயர்களே, நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம கூட கலந்துக்கிட்டு நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை பகிர்ந்துக்கிட்ட ஜூலி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும்.